அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையினால் நாமெல்லாம் ஜும்மாவை தொழக்கூடியவர்களாக ஜும்மா விதியாக்கப்பட்ட சிறந்த ஒரு சமுதாயத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். உலகத்தில் யாருக்குமே இப்படி வாரந்தோறும் ஒரு வகுப்பு மார்க்கத்தை தெரிந்து கொள்ள, படைத்த இறைவனை தெரிந்து கொள்ள உலகத்தில் கிடையாது. நேற்று வரை உளவுத்துறையில் போலீஸார் தான் திடீர்னு சாமியாராய் போலோ பாபான்னு பேரை வச்சுக்கிட்டு ஒரு ஃபங்க்ஷன் நடத்துகிறான். அந்த கூட்ட நெரிசலில் நூற்றி முப்பத்தாறு பேர் இறந்து போகிறாங்க. சாதாரண மனிதன் நல்ல விளக்கிறேன், யாருக்கெல்லாம் தண்ணி குடிச்சிட்டு ஒன்றுக்கு வராமல் இருக்குமோ, யாருக்கெல்லாம் வயிறு நிறைய சாப்பிட்ட அப்புறம் மலம் வராமல் இருக்குமோ, அப்படி ஒரு ஒரு அற்புத மனிதரை காட்ட முடியுமா? அல்லாஹ் தூதருக்கு அப்படி இல்லையா? அவங்க உண்டார்கள், கழித்தார்கள், தாகம் எடுத்து குடித்தார்கள், நோன்பு இருந்தார்கள், மனைவி மக்களோடு வாழ்ந்தார்கள், இல்லறத்தில் ஈடுபட்டார்கள், இரவில் நின்று வணங்கினார்கள், எல்லாம் செய்தார்களே. ஆனால் அந்த அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, எனக்குன்னு தனியாக ஒன்றுன்னு தெரியாதுப்பா, எனக்கே தெரியாது எனக்கு என்ன நடக்கும்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. எனக்கே தெரியாது என்ன நடக்கும்னு. இல்லை பெரிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இப்போ வந்து சீரடி சாய்பாபா ஒருத்தர் உண்டு, அடுத்தால் இன்னொருத்தர் இருக்கார் சாய். புட் நான் முதல்ல புட்டாபர்த்தி சாய், சீரடி சாய்க்கு ரெண்டாவது இருப்பார். இந்த தலையில ஒரு கர்ச்சிப்பில் கட்டிருப்பார். அன்னைக்கு அது அவரை பற்றி தெரிஞ்சு ஒரு ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்க, டிவியில் பேசும்போது இவர் ஒரிஜினல் பேர் என்ன தெரியுமான்னு கேட்குறாங்க, எந்த ஊர் தெரியுமான்னு கேட்குறாங்க. அவருக்கு எந்த ஒரு சீரடிங்கிறது எங்கே இருக்குது? ஆந்திராவில் இருக்க ஒரு கிராமம். அவர் ஒரிஜினல் பேர் அப்துல் காதர். அப்துல் காதர் எப்படி இப்படி சாமியார் ஆனார்னா, அவர் அன்னதானம் செய்வதற்கு ஒரு பள்ளி ஒரு பள்ளிவாசல் இருந்துச்சு, அதில் தொழுதார். அதில் என்ன பண்ணுவார்னா அன்னதானம் பண்ணுவார். என் பள்ளிவாசலை மறைச்சிட்டாங்க, மடமாக்கிட்டாங்க, தொழுததை மறைச்சிட்டாங்க, சாமியாக்கிட்டாங்க. பச்சை கலரில் ஒரு ட்ரெஸ் போட்டிருந்தாரு, அவுத்துட்டு ஆரஞ்சு கலர் கொடுத்துட்டாங்க. கடைசியில் அப்துல் காதர் எப்படி ஆகிட்டார்? இன்னைக்கு பெரிய கடவுளாகி விட்டார். பாவம் அவருக்கே தெரியாது இப்படி ஆனது. மறுமையில தான் தெரியும், சொல்லிடுவார், இந்த பேருக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை ரப்ப என்றுவார். எப்படி ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்ல போகிறாங்க, அதே தான் எல்லாருமே சொல்லுவாங்க. அவர் பேர் என்னது? அப்துல் காதர். இந்த செய்தியை நம்ம தெரிஞ்சிருந்தாலும் அடுத்தவங்கள்ட்ட போய் சொல்ல முடியும். அப்போ நாம் எதையுமே கவனிக்காமல் கற்றுக்கொள்ளாமல் இருப்பதன் விளைவு இஸ்லாம் நம்மளோடு சுருங்கி போய் கடைசியில் என்ன செஞ்சிருச்சு, நம்ம வீட்டுக்குள்ளே இல்லாமல் போகக்கூடிய அபாய நிலை ஏற்பட்டு விட்டது. எந்த ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்கின்றோமோ, எந்த ஒரு விஷயத்தை தொடர்ந்து நிலைத்திருக்கின்றோமோ அதுதான் நம்மிடத்தில் இருக்கும், அது நம்ம விட்டு போகாது. அதனால தான் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்க மாதிரி அடுத்தவங்க என்ன செய்யணும் சொல்லி இஸ்லாத்தின் பக்கம் அழைப்பு கொடுக்கக்கூடிய மதம் மாற்றம் அல்ல, மனம் மாற்றம், இயற்கை படைத்தவனை வணங்கக்கூடிய மார்க்கம், அற்புதமான மார்க்கம். நம்மளை எத்தனை எவ்வளோ ஒரு தயாராக இருக்கின்றோம்.
நம்மள எவ்வளோ பேர் இந்த பணிகளை செய்ய தயாராக இருக்கின்றோம். சத்தியமே இல்லாதவர்கள்லாம் இந்த என்ன செய்கிறாங்க, இந்த அழைப்பு பணி செய்ததுக்கு ஊழியம் என்ற பெயர்லாம் இருக்கிறாங்க, பெரிய பெரிய வசதியாக இருக்கிறாங்க. ஆனால் இந்த மார்க்கத்தில் இருக்கக்கூடியவர்களில் எவ்வளோ பேர் இதை வந்து எனக்கும் கடமை இருக்குது, குறைஞ்சபட்சம் ரோட்டில் எனக்கு பேச முடியாது, மைக்கில் எனக்கு பேச அலர்ஜி, சரி வீட்டில் பேசலாம்ல. உன் தாயிடம், உன் தகப்பனாரிடம், உன் உடன்பிறப்புகளிடம், உன் மனைவியிடம், நீ பெற்றெடுத்த குழந்தையிடம் அல்லாஹ்வை பற்றி சொல்ல மாட்டாமா? எங்கே சொல்கிறோம்? சொல்கிறதில்ல, சொல்றதில்லை, குற்றம் இழைக்கின்றோம். எப்பொழுதெல்லாம் சத்தியத்தை சொல்லாமல் மறைக்கின்றோமோ அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய செய்தி என்ன தெரியுமா? ரெண்டாவது அத்தியாயத்தில் இருநூத்தி அறுபத்தி ஒன்பதாம் வசனம், யார் சத்தியம் என்னவென்று தெரிந்த பின்பும் அதை மறக்கின்றார்களோ அவர்கள் மீது அல்லாஹ்வின் சாபம் உண்டாகட்டும், வானவர்களின் சாபம் உண்டாகட்டும், இன்னும் சபிப்பதற்கு கடமைப்பட்டவர்கள் எல்லாம், அதாவது மூமின்கள் எல்லாம் சாபம் உண்டாக சபிக்கட்டும் என்று அல்லாஹ் ரப்பல் கூறுகின்றான். இந்த வசனத்தை பார்த்துட்டு தான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு பயந்தாங்க. அப்போ எனக்கு தெரிஞ்ச செய்தியை நான் என்னோட வச்சுக்கிட்டா அல்லாஹ் என்ன சபிச்சிருவான், அல்லாஹ் சாபம் இறங்கிடுவான். இல்லை, ஹிஜ்ரி எட்டில் தான் இஸ்லாத்துக்கு வந்தாங்க. ஆனால் அவங்க அறிவித்த ஹதீஸ் தான் அதிகம். இந்த வசனத்தை விளைஞ்சு கொண்ட விதம். அப்புறம் தினசரி என்ன செஞ்சாங்க, அல்லாஹ் வந்து ஒரு இந்த இடத்துல இதை பற்றி இதை சொன்னாங்க, இந்த இடத்துல இதை பற்றி தினசரி அவங்கள மக்கள் இடத்துல போய் அல்லாஹ்வின் தூதரின் செய்தியையும் அதற்கு சம்பந்தப்பட்ட வசனங்களையும் அது நடந்த விதத்தையும் பின்னணி விவரிக்கக்கூடிய மிகப்பெரிய வேலை செஞ்சார். அவர் எங்கேருந்து வந்தார்? கிறிஸ்துவத்தில் இருந்து இஸ்லாத்துக்கு வந்தவர். வேகமாக பணி செய்தார், வேகமாக பணி செய்தார். நீ நமக்கு எப்படி இருக்கிறோம்? இன்னைக்கு என்ன செய்கிறோம்? நோம்பு வந்துட்டா நான் பல்லு தேய்க்கும் போது குத்துனேன், ரத்தம் வந்துருச்சு, என்ன செய்ய? பல்ல பூரா எடுத்து பாக்கெட்டில் தான் போடணும். வருஷம் வருஷம் கேள்வி கேட்டால் என்ன செய்ய? இவ்வளோ பூரா இருக்கும் பாருங்க. அதே நேரத்தில் பிள்ளைகளை மட்டும் ஸ்கூலுக்கு போய் ஃபீஸ் கட்டிட்டா அந்த பாட்டை படி இந்த பாட்டை படி ரைம்ஸ் சொல்லு பிள்ளைகளை எவ் எவ்வளோ மோசமாக நம்ம வந்து வார்க்கப்பட்டிருக்கோம் பார்த்தீங்களா? அப்போ நமக்கு என்ன செய்யல, மார்க்க சட்டம் இந்த நோம்புல ரத்தம் வந்துருச்சுன்னா என்ன, வாந்தி வந்தால் என்ன, குளிப்பு கடமை ஆயிட்டா என்ன, இதெல்லாம் அடிப்படை சட்டங்கள். இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா தான் ஃபாலோ பண்ண முடியும். வருஷம் வருஷம் கேட்டாலும் கேட்ட சந்தத்தை கேட்டுக்கிட்டு இருந்தாருன்னா ஃபோன் பண்ணும்போது ஒரு சுயநினைவில் கேட்குறாரா இல்லையான்னு தெரியல, வேற எப்படி சொல்ல எனக்கு தெரியல, வேதனையாக இருக்குது. அப்போ நாம் மார்க்கத்தை இன்னும் சரியான முறையில் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் மீண்டும் மீண்டும் நடக்கும். நம்ம மேலே கடமையாக இருக்குது. நல்லா விளக்கிறேங்க, கடமையாக இருக்குது. மார்க்கத்தை சொல்லுவதற்கு என்ன தகுதி தெரியுமா? ஒரு சட்டத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதை நான் நான் ஃபாலோ பண்ணணும். அதை மட்டும் சொல்லலாம், தெரியாத சொல்லக்கூடாது. அவ்வளோதான், இவ்வளோதான் விஷயம். இன்னும் நம்ம மக்கள் மத்தியில் ஒவ்வொரு அஞ்சு வக்து தொழுகைக்கும் முன் சுன்னத்து முன் சுன்னத்து எத்தனைன்னு கேட்டால் தெரியாது.
அந்த அளவுக்கு நம்ம என்ன செய்கிறோம் இருக்கிறோம். ஆனால் அவருடைய வியாபாரங்கள் எப்படி இருப்பார்னா பெரிய லெவலில் இருப்பார். இங்கிலீஷ்லாம் பேசுவார், வேறு மொழியிலெல்லாம் பேசுவார், நிறைய நிறைய மொழியெல்லாம் பேசுவார். ஆனால் முன் சுன்னத்து எத்தனை பின் சுன்னத்து தெரியாது. இன்னும் நிறைய பேருக்கு தெரியாது. மகரிபுக்கு முன்னால் ரெண்டு ரக்காய் தொழலாம் சுன்னத்து அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. மகரிபுக்கு முன்னால் விரும்பியவர்கள் தொழுது கொள்ளட்டும் சொல்லிட்டு காமனாக ஒரு விஷயம் சொன்னாங்க. ஒவ்வொரு பாங்குக்கும் இக்காமத்துக்கும் இடையில் இரண்டு ரக்காயத்துக்கள் உண்டு. நாங்கள் இது அஞ்சு வக்தையும் அடக்கிறோம். மினிமம் ரெண்டு ரக்காய் தொழுதலாம். ஒவ்வொரு பாங்கிற்கும் இக்காமத்திற்கு இடையில உள்ள நேரத்தில் என்ன செய்யலாம், நீங்கள் ரெண்டு ரக்காய் தொழுது கொள்ளுங்க. நாங்கள் எவ்வளோ அற்புதமான விஷயம். அப்போ இது நம்ம கொண்டு வந்து சேரலையா, இல்லை தெரிஞ்சுதா, இல்லை மறுக்கிறோமா, அல்லது மறக்கின்றோமா? அல்லாஹ் அறிஞ்சவனா இருக்கா. ஆகையால் அன்புக்குரியவர்களே, இனிமேலும் மார்க்கத்தை யாரோ வந்து சொல்லுவாங்கன்னு நினச்சிருக்காதீங்க. இது இஸ்லாம். இங்கே புரோகிதம் கிடையாது. இங்கே வந்து பரம்பரை பரம்பரை குறிப்பிட்ட சாதியில் உள்ளவங்க தான் இமாமத்துன்னு கிடையாது. இன்று இஸ்லாத்துக்கு வந்து ஒரு ஆறு மாசத்துல ஒரு அஞ்சு ஜூஸ் மனப்பாடம் பண்ணிட்டார், தொழுகை பேணுதாரு. அவர் தொலை வச்சா பரம்பரை முஸ்லீம் இருபத்தஞ்சி வருஷமா இருப்பான், இஸ்லாமியராக இருப்பான், இளைஞ, அவனுக்கு எந்த சூரம் தெரியாது. அவர் தொலை வச்சா பின்னால் தொழணும். அவர் முன்னால தொடத்தகாத தீண்டத்தகாத ஒரு மனிதராக கூட இருந்திருப்பார். ஆனால் இஸ்லாம் அவரை உச்சி முகந்து கொஞ்சுகிறது, தகுதி கொடுத்து நீ தொலை வைப்பான்னு சொல்லு. இதுதான் இஸ்லாம், இதுதான் மனிதநேயம், இதுதான் தீண்டாமை ஒழிப்பு, இதுதான் சத்தியம். இதையாவது விளங்கியிருக்கின்றோமா நம்ம? சரியா இது பிரச்சாரமாக முன்னெடுத்திருக்கின்றோமா? இப்போ இஸ்லாம் என்பது அது அற்புதமான மார்க்கம். விளங்கி கொண்டால் பயன் மேல் பயன் பெறலாம். விளங்காதவர்கள் வாழ்க்கையில் எதையுமே விளங்காதவர்களாகவே இறந்து விடுவார்கள். அந்த பரிதாப சூழ்நிலை நம்மில் ஒருவருக்கும் வந்துவிட வேண்டாம். அதுதான் மீண்டும் மீண்டும் என்று பல செய்திகளை கோர்வையாக்கி இந்த உரைக்குள் கொண்டு வந்திருக்கிறேன். அன்புக்குரியவர்களை, இனி வரும் காலங்களில் தயவு செய்து மார்க்கத்தை படிங்க, இஸ்லாத்தை படிங்க, இஸ்லாத்தை படிங்க, முறையாக படிங்க. நீங்கள் யார்கிட்ட போய் படிக்க அப்படிலாம் இல்லை. நீங்கள் யாரோட நெருங்கி தொடர்பு வச்சிருப்பீங்களா? நீங்கள் சில பேர் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு தாய் வருவார் ரொம்ப தூரத்தில் இருந்து, அவருடைய ஸ்டில் எடுத்துட்டு செய்கிறார். ஏற்கனவே சொன்ன விஷயம் தான் போட்டுதாங்க, அதே மாதிரி நன்மை உண்டா? அதே நேரத்தில் அவர்கிட்ட நம்பர் வாங்கி அவர்கிட்ட ஒரு கேட்டு ஒரு சந்தேகத்தை தீர்த்துக்கலாம். இல்லை எவ்வளோ பேராக செய்கிறோம்? நம்ம யாரோ எந்த மார்க்கறிஞரோட தொடர்பு இருக்கிறதோ அவரை பயன்படுத்தி எத்தனை மார்க்க சட்டங்களை கற்றுக்கிட்டோம் சொல்லுங்க பார்க்கலாம். இல்லை, நம்ம என்ன விரும்புதோம்? அவருக்கு எனக்கும் பழக்கம் இருக்கு சொல்ல விரும்ப முறைய அவர் மூலம் நான் பயன்பெற்றேன் என்பதை சொல்ல தெரியல. இது சிறுபிள்ளைத்தனமா இல்லையா? இது சிறுபிள்ளைத்தனமா இல்லையா? ஒரு குழந்தைக்கு ஒரு சாக்லேட் வாங்கி கூட ஒரு போட்டோ எடுத்து முடிச்சோன்னே சாக்லேட்டை பிடிக்கிட்டா தருமா? தராது. சாக்லேட் எனக்கு தான் அப்படிங்கும். அப்போ ஒரு மார்க் அறிஞர் உனக்கு பழக்கம் இருக்குது, போட்டோ எடுத்துட்டேன், ரைட்டு, ஓகே, நல்லா இருக்குது, அவர்கிட்ட ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிடணுமா இல்லையா? தெரியாமல் இருக்கிறது. இப்போ இது ஒரு வகையான மனோவியாதி பரவுது. எல்லாரோட பழக்கம் இருந்தால் போகணும். பழக்கம் பெரிய பெரிய ஆட்களோட மார்க்கெட் பழக்கம் இருக்கிறதுக்கெல்லாம் எல்லா இடத்துல இல்லை, எந்த நன்மை பெற்று தராது. அவர்களிலிருந்து கல்வியை எடுக்கணும்.
அவங்கள்ட்ட இருக்க என்ன சரக்கு இருக்கு அதை எடுக்கணும், எடுத்து நம்ம பயன்படுத்தணும். அவர் தான் புத்திசாலி, அதுதான் கல்வி. அது யாரை எவ்வளோ செய்கிறோம் நினச்சி பாருங்க. சரி இல்லை, எங்கேயோ பிறந்த சல்மான் பாரிசி எத்தனையோ நாடுகள் கடந்து அவர் அடிமையாக்கப்பட்டு அல்லாஹ்வின் தூதரை பார்த்து அல்லாஹ்வின் தூதர் இவர்தான் என்று மதினால உறுதி செய்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார். அவர் இயற்கையாக ஒரு நெருப்பு வணங்கக்கூடிய சமுதாயத்தில் பிறந்த மிகப்பெரிய ஜமீனுடைய செல்ல பிள்ளை அவர். அவருக்கு சத்தியம் என்னன்னு தெரியாமல் இறந்து விடக்கூடாது, படைத்தவன் யாரும் எனக்கு தெரியணும் என்று சொல்லும் பொழுது அவருக்கு ஒரு கிறிஸ்துவ பாதிரியார் சொன்னார், இன்னும் கொஞ்ச நாள் பொறு, இந்த பேரிச்சங்குலைகள் பூத்துக் கொள்ளக்கூடிய இந்த இடம் மதினாவர் சொல்லி காட்டுறாரு, அங்கே போனீங்கன்னா அந்த இறைத்தூதர் வருவார் என்று எதில் இருக்காரு? பைபிளில் இருக்குன்னு சொன்னார். முன்னறிவிப்பு பைபிளை படித்து விட்டு சொன்னார். இறுதியாக ஒரே தூதர் வருவார், அவரை பற்றி முன்னறிவிப்பு யார் சொல்லியிருக்கிறா? நீயும் நான் இயேசு என்கின்றோமே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க, அவர் சொல்லி முன்னறிவிப்பு இருக்கிறது, அவர் வருவார், அவரிடமும் சேர்ந்து கொள், அதுதான் சத்திய மார்க்கம் என்று சொல்லிட்டு நிலையில அவர் மௌத்தாவதார் அந்த ஃபாதரியார். இவ்வளோ ஒரு விஷயங்கள் இதெல்லாம் இருக்குது. அப்போ எங்கேயோ பிறந்த ஒருவருக்கு ஒவ்வொரு இடமா போய் அடிமைப்பட்டு அவர் கஷ்டப்பட்டு ஒரு செய்தியை தெரிந்து கொண்டு அல்லாஹ்வின் தூதரை தேடி வந்து சேர்ந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாரு சொன்னால், இங்கே குரான் இருக்குது, இங்கே பள்ளிவாசல் இருக்குது, இங்கே நம்ம இமாம்கள் இருக்காங்க, இங்கே மார்க்கறிஞர் இருக்கிறாங்க. நாம் மத்தியில் என்ன செய்தோம்? தட்டு நிறைய சோத்தை போட்டுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் கழிச்சுக்கிட்டே இருந்தோம்னு சொன்னால் உண்டு கொழுப்புதும் உடுத்தி கிழிப்பதை தவிர நம்ம ஒன்றுமே கொண்டு போக போகிறதில்லை. நல்லா வணக்கிடுங்க. ஆகையால் இனி வரும் காலங்களில் மார்க்கத்தை சரியாக புரிந்து நம் மூலம் ஒரே ஒருவர் இஸ்லாத்தை தெரிந்து கொண்டு அவர் நேர்வழி பெற்றுவிட்டால் இந்த உலகத்தில் உள்ள அத்தனை செல்வங்களை விட அதுதான் சிறந்தது என்று தன் மருமகனார் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு அல்லாஹ் தூதர் சொன்ன நற்செய்தியை கூறி ஜும்மாவின் இரண்டாவது உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தோவான் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது ஜூலை மாதத்தினுடைய முதல் வாரம். நம்ம வாரம் வாரம் ஒவ்வொரு மாதமும் முதல் வாரம் ஜும்மா.